அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு Suriyan sevvai இந்த இணைவு இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி ஏற்பட போகுதுங்க. இந்த இணைவு நாள் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான யோகங்கள் ஏற்பட போகுதுங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கடகராசி ஜலராசி. கடகராசி உங்களுடைய ராசியில் தான் குரு உச்சமடைவார். எல்லாத்தோட மதிங்கிற சந்திரன் உங்களுடைய ராசியில் தான் ஆட்சி பெறுவார். இப்படி பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் இந்த கடகராசிக்காரர் தாங்க. எல்லாத்த விட காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது வரக்கூடிய ராசி சுகராசின்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் சுகமாக இருக்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் கூட இருக்கிறவங்கள சுகமாக பார்த்துக்குவீங்க. கூட இருக்கிறவங்கன்னா யாருங்க? அதாவது நம்மளுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்மளை நேசிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்த விட நம்மளை பெற்றவங்களாக இருந்தாலும் சரி, கட்டினவங்களாக இருந்தாலும் சரி, திருமணம் பண்ணவங்க ஆச்சுங்களா. ஆக மொத்தத்தில் நம்மளை நம்புறவங்க யாராக இருந்தாலும் அவங்கள பத்திரமா பாதுகாப்பாக பார்த்து அவங்க சந்தோஷப்படுத்துறது தான் கடகராசிக்காரருடைய வேலை. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா எல்லாரையும் நல்லா பார்ப்பீங்க, கடைசியில் நம்ம எதிரியே அவங்களால தான் உருவாக்கும். பார்க்குற வரைக்கும் பார்த்துருப்போம். அவங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் தான் ஒரு காரணமாக இருப்பீங்க. அவங்களோட முன்னேற்றத்துக்கு உங்களுடைய முயற்சி தான் முழுமையான காரணமாக இருக்கும். ஆனால் அவங்க வளர்ந்துருப்பாங்க, கடைசியில் பார்த்தா நம்மளை மதிக்க மாட்டாங்க. மதிக்கலைங்கிறது நம்ம வருத்தம் இல்லை, ஆனால் நம்ம பாதிக்கப்படுறதுக்கு அவங்க தான் காரணமாக இருப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் கவலையே படுறது இல்லையே நம்ம கடகராசிக்காரரு. ஏன் கேட்டோம்னா அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளோதான், அவங்களுடைய ஆசை அவ்வளோதான், ஏமாற்றிட்டீங்களா நல்லா இருந்துக்கு போ அப்படின்னு அதையே பெருசுபடுத்தாமல் அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க கடகராசிக்காரர். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு அற்புதமான ராசி, சரிங்களா? அதனால தான் அந்த தாய்மை குணம் கடகராசிக்காருக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அன்பு வச்சுட்டீங்க அப்படி அடிமையாக இருப்பீங்க. உங்ககிட்ட நம்பிட்டாங்க கண்டிப்பாக அவங்கள பக்குவமாக பார்த்துக்குங்க. இப்படி இருந்தாலும் ஆனால் எவ்வளோ கஷ்டங்கள் படக்கூடாதோ அத்தனையும் கஷ்டங்கள் பட்டது பூரா யாருன்னு கேட்டோம்னா இந்த 12 ராசிலேயே கடகராசிக்காரர் தான். பெரும் போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க, அலைச்சல்களை சந்திச்சிருப்பீங்க, பிரயாணங்கள் செய்திருப்பீங்க, புரோஜனம் இல்லாமல் இருந்திருக்கு, சம்பாரிச்சிருப்பீங்க, தன் கையில் இல்லைங்க, எல்லாமே நம்பி ஏமாந்துட்டு அருமையாக வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க மாதிரி ஆகிப்போச்சு. இப்படியெல்லாம் சொல்லுவீங்க கடகராசிக்காரர். உயிர் ஒன்று மிச்சம், இந்த உடம்பு ஒன்று மிச்சம்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க, அவ்வளவு சில பிரச்சனைகளை சந்திச்சிட்டேங்கன்னு சொல்லுவீங்க கடகராசிக்காரர். என்னோ கண்டகச்சனின்னாங்க, அஷ்டமச்சனின்னாங்க, எல்லாம் முடிஞ்சதுன்னாங்க, என்னவோ நம்ம வாழ்க்கையில் மாற்றம் இல்லையே, இப்படி தான் புலம்பிட்டு இருப்பீங்க கடகராசிக்காரர்.
ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன் பாருங்க, இத்தனை போராட்டங்களையும் உங்களை தவிர யாராக இருந்தாலும் சமாளிக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய ராசி பலமான ராசியாக இருக்கிறதுனால. சரிங்களா? இப்படி எல்லாம் பட்டதெல்லாம் ஆச்சுங்க, இனிமேலாவது நல்லது ஏதாவது வரப்போகுதா கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். சரிங்களா? ஏன்னா கடகராசிக்காரருக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் குரு. அதே மாதிரி 9ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு, அதாவது பாக்யாதிபதி குரு. அப்போது இந்த 6 9 ரொம்ப முக்கிய ஸ்தானம். ஏன்னா 6ஆம் இடங்கிறது சாதாரணமாக நினச்சோம், எதிரி, நோய், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கச்சேரி, பிரச்சனை, பிரிவு, இது மட்டும் நினச்சக்கூடாது. நம்ம உழைக்கிறதுக்கு அந்த இடம் தான். அப்போ அந்த இடத்துல இயல்பாகவே இந்த 3 கிரகம் சொன்னோம் இல்லைங்களா, குரு, Suriyan, செவ்வாய், இது 3 கிரகங்களும் தர்ம திரிகோணாதிபதிகள்னு சொல்லுவோம். 9 நவகிரகங்கள் இல்லையா, ரொம்ப பலம் பொருந்திய கிரகங்கள். குரு ஆத்மகாரகன், செவ்வாய் ஆக்ரோஷம், வீரியம். ஒரு போரில் ஒரு இராணுவத்தில் போய் இருக்கணும் கூட அந்த செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒருத்தர் அன்பு வச்சு காதல் பண்ணால் கூட அந்த தைரியம் வேணும் காதலை சொல்கிறதுக்கு. சரிங்களா? ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டா கூட அதையும் வந்து கட்டி காப்பாற்றி ஒரு வளமோடு இருக்கணும்னா அந்த செவ்வாய் பலம் வேணும், ஆத்ம பலம் நமக்கு வேணும், பெரிய வீரியம் வேணும். சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் அவ்வளோதான், பெண்ணாக இருந்தாலும் அவ்வளோதான். சரிங்களா? எல்லாத்த விட நமக்கு ஒழுக்கம் வேணும். சரிங்களா? ஒழுக்கம் இல்லைன்னா எது இருந்து புரோஜனம் இல்லை. அப்போது அந்த குருவோட வீட்டில் உங்களுக்கு இந்த இரு கிரகங்கள் போய் உட்கார்ந்தது கண்டிப்பாக இயல்பாகவே Suriyan செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்தால் அற்புதம் தான். சரிங்களா? நல்லது தான் கண்டிப்பாக. ஆனால் நம்ம எதை இழந்தோமோ, எந்த இடத்துல இழந்தோமோ அந்த இடத்துல நம்ம அதை அடையக்கூடிய வாய்ப்பு, பணமாக இருக்கட்டும், மதிப்பாக இருக்கட்டும், இல்லை பாசமாக இருக்கட்டும், கண்டிப்பாக இதுதான் உண்மை. சரிங்களா? அதாவது அதை அடையக்கூடிய ஒரு வீரியம் வந்துடும். ஏன்னா இப்போ நம்ம ஏமாளி எல்லாம் வெறுத்து போன மாதிரி உட்காந்துட்டோம். எல்லாம் பார்த்தோம், எல்லாம் செஞ்சோம், என்ன புரோஜனம், எதுக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கண்ணில் தண்ணி விட்டு நமக்கு எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. சரிங்களா? அதெல்லாம் கிடையாது. நான் வேகமாக போகக்கூடியவன் தான், முடிய மாட்டேங்குது, என்ன பண்ண முடியும்? சரிங்களா? வாய்ப்பு கிடைச்சா தான் நாம் வந்து நம்மளுடைய திறமை என்னென்னு காட்ட முடியும். வாய்ப்பு இல்லாமல் நம்மளுடைய புகழை எப்படி காட்ட முடியும்னா, உங்ககிட்ட ஒரு படிப்பு இருக்குது, நல்ல பட்டமே வாங்கியிருக்கிறோம்னு வச்சுங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறேன். ஆனால் அதுக்கு தகுந்த வேலை கிடைச்சா தானே நாம் வேலையை செஞ்சு நம்மளுடைய திறமை என்னங்கிறத காட்ட முடியும். அப்படி பார்த்தோம்னா இந்த கடகராசிக்காரருக்கு எல்லா திறமையும் நேர்மையும் ஒழுக்கமும் இருந்தாலும், ஆனால் சந்தர்ப்பங்கள் பாதகமாக அமைஞ்சதுனால சில சாதகமான வாய்ப்புகள் நமக்கு பாதகத்தை கொடுத்து சில இழப்புகளை சந்தித்து சில வறுமை கொடுமை கஷ்டங்கள் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருச்சு. அந்த பயத்தை போக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கண்டிப்பாக இந்த இணைவு, அது குரு பார்வை பலம் பார்க்குது 6ஆம் இடத்துல.
எந்த பிரச்சனை நோய் நொடியே இருந்தாலும் சரிங்க, ஆரோக்கிய பாதிப்புகள் சரியாயிடுச்சு. எங்கெங்கேயோ போனோம், ஹாஸ்பிட்டல் போனோம், மருத்துவ பார்த்தோம், சரியாகலை. கல்யாணம் பண்ணோம், குழந்தை பாக்கியம் இல்லை, எல்லாருக்கிட்டையும் பதில் சொல்ல முடியல. எல்லா கோயிலுக்கு போனோம், சாமி கும்பிட்டோம், பரிகாரம் பண்ணோம், எல்லாமே மருத்துவமனைக்கு போனோம், மாத்திரை கொடுத்தாங்க, மருந்து கொடுத்தாங்க, எல்லாம் சரியாக இருக்கிறாங்க. எங்கே சரியான மாதிரி ஒன்றும் இல்லையே, இப்படியே போயிட்டுருக்குது. அந்த மாதிரி வருத்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் போயிடும், கண்டிப்பாக போயிடும். சரிங்களா? இன்னொன்று சொல்ல போனோம்னா, அடுத்தவங்களால் நல்லா தான் போயிட்டு இருந்தது, நல்லா நமக்கு யாரை நம்பணுமோ அவங்களால வந்த சிக்கல் குடும்பத்திலேயே குழப்பமாயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, சட்ட சிக்கல் சந்திச்சுட்டு இருக்கிறோம், கோர்ட்டு வழக்கு, வம்பு வழக்கு ஆச்சுங்களா. இன்றைக்கி எல்லாம் உறவாக இருந்தவங்கெல்லாம் நம்மளை பொறுத்து அப்படியே பகையாக நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. பேசி போனாலும் பிரச்சனை விலக மாட்டேங்குது, சட்ட ரீதியில் சிக்கினாலும் பிரச்சனை தீர மாட்டேங்குது. மொத்தத்தில் பணம் தான் நஷ்டமாகுதே தவிர மனம்தான் கவலைப்படுதே தவிர மாற்றங்கள் இல்லையேங்கிற ஒரு குழப்பத்தில் கண்டிப்பாக இது தீரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ஜனவரி 2026லிங்க 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா இந்த இணைவு இருக்க போகுதுங்க. அது மட்டும் கிடையாது, நமக்கு சில விஷயங்கள் பார்த்துட்டோம்னா சிலர்லாம் வேலை இல்லாமல் இருப்பீங்க. சரிங்களா? வேலை இழந்துட்டுங்க, வேலை இல்லாமல் இருக்குது, இல்லை இருக்கிற வேலை பார்த்தா பிடிக்கல, போராட்டமாக இருக்குது, நெருக்கடியாக இருக்குது, நான் எவ்வளோதான் நான் வந்து ஒரு விட்டு கொடுத்து போனாலும் ஒரு பொசிஷனில் இருந்தாலும் நமக்கு கிடைக்கிற மரியாதை கிடைக்கல, நம்மளை வந்து துஷ்டனாக வந்து பார்க்குறாங்க, நம்மளை வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நேருக்கு நேர் நல்லா தாங்க இருக்கிறாங்க, நல்லா அற்புதமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் மறைமுகமாக நம்மளை வந்து முன்னால் விட்டு பின்னால் நம்மளை குழிய தோன்ற மாதிரி நம்மளை தள்ளி விடுறாங்க. அப்போது இதிலிருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு வழி வந்தாச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க இந்த காலகட்டத்தில். சரிங்களா? அது மட்டும் கிடையாது, குழந்தைகள்னால சிலர் பார்த்தோம்னா கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களாலேயே மன கஷ்டங்கள் அடைஞ்சிட்டு இருக்கிறேங்க. சின்ன குழந்தைங்களா இருக்கிற போது கரெக்டாக இருந்தாங்க, ஆளான பிறகு பார்த்தா நாம் சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சொல்கிறது நமக்கு பிடிக்கல, இப்படி எல்லாம் சில போராட்டங்கள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை. எல்லாரும் உட்கார்ந்து ஒரு இடத்துல பேசினா தானே ஒரு முடிவு கிடைக்கும். ஒருத்தர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் தானே அவங்க நம்மளுடைய நமக்கு சில கருத்துக்களை சொல்லுவோம் பெரியவங்க. இல்லையா வந்து பெரியவங்க சொல்கிற வார்த்தை நாம் கேட்டு நடந்தாலும் அப்போவும் நமக்கு நல்ல பேர் இல்லை. இப்படி தான் கடகராசிக்காரர். ஒன்று தண்ணிக்கு இழுத்தா ஒன்று மேட்டுக்கு இழுக்குது, ஒன்று நல்லதுன்னு பார்த்து போனோம்னா அதுங்க கெட்டதாக இருக்குது. இப்படி எல்லாமே வந்து ஒரு போராட்டங்களை எல்லாமே சந்தித்து அதிலெல்லாம் விலைக்கு வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த இரு கிரகங்களுடைய செயற்கை. அப்போது அது குரு பார்வை பலம் வரும்போது இது யோகம், அற்புதமான ராஜயோகம், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் காலம் தான் இது சொல்லணுங்க. இப்போ சொன்ன பலன் கோச்சார அடிப்படையில் நான் சொல்லியிருக்கிறேங்க. இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. காரணம் என்னென்னா, ஜனன ஜாதகம் தான், அதாவது லக்னம், அந்த லக்னத்துக்குரிய எத்தனாம் பாவகத்தில் எந்த திசை நடந்துட்டு இருக்குது, இப்போ நமக்கு என்ன தசா புத்தி நடந்துட்டு இருக்குது, இது யோகமான திசையா சாதகமான திசையா இல்லை பாதகாதிபதி திசையா அப்படிங்கிறது கண்டிப்பாக பிறப்பு ஜனன ஜாதகத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது அந்த ஜாதகத்தை வச்சு நம்ம ஜாதகம் பார்த்துட்டு எல்லாம் மாறி போயிருமா? கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு கண்ணாடி மாதிரி. நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நம்ம போக போகிறோம், நகர்த்த போகிறோம், அதனால் என்ன நமக்கு பலன் கிடைக்க போகுது, நம்ம உழைப்புக்கு தகுந்த வாய்ப்புகள் அமைய போகுதாங்கிறது கண்ணாடி மாதிரி நம்ம பிறப்பு ஜனன ஜாதகத்தை பார்த்தோம்னா முழுமையான பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் அனுப்புங்க. முழுமையான பலன்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும் ஆன்லைன் மூலியமாக கூட பார்த்துக்கலாங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.